தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மகாராஷ்டிராவில் சக தொழிலாளர்களுடன் விளையாட்டாக பேசிக் கொண்டிருந்த போது தூய்மை பணியாளர் ஒருவர் மூன்றாவது மாடியில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்தார். அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் முகிலன். முகிலன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
மூன்றாவது மாடியில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு பெண் அங்கிருந்து விழுகக்கூடிய ஒரு சிசிடிவி காட்சியை தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அந்த டோம்பிவலி பகுதியில் ஒரு தனியார் கட்டிடத்தின் மூன்றாவது மாடியில் அங்கு இருக்கக்கூடிய அந்த பணியாளர்கள் அந்த சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டு வரும்போது அங்கு இருக்கக்கூடிய அந்த குடியா தேவி என்ற அந்த பெண் அந்த தடுப்பு சுவரில் உட்காரு அமர்வதை நம்மால் பார்க்க முடியும். அவரை அவர் சக தோழர் ஒருவர் விளையாட்டாக தள்ளிவிடும் போது அவ அந்த குடியா தேவி அங்கிருந்து நிலை தடுமாறி மூன்றாவது மாடியிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்திருக்கிறார். தற்போது காவல்துறையினர் அந்த உடலை கைப்பற்றி தற்போது மேல் விசாரணைக்காக அனுப்பியுள்ளனர். அதே போல மருத்துவமனைக்கும் அனுப்பியுள்ளனர். தற்போது இந்த சம்பவத்தில் இது விளையாட்டாக தள்ளிவிட்டு இந்த விபத்தானது நடந்ததா இல் அல்லது இதற்கு பின் வேறேனும் காரணம் இருக்கிறதா என்று காவல்துறையினர் தற்போது விசாரணையை நடத்தி வருகின்றனர். பாலா.
நன்றி முகிலன், விரிவான விவரங்களுக்கு.